வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மீனாட்சி வந்து சூழ்ச்சி செய்து தியா பாப்பாவை வந்து கடத்துறாங்க. தன்னோட பழி வாங்கும் குணத்தால் கண்டிப்பாக வந்து இந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை பழி வாங்கணும்னா கண்டிப்பாக வெற்றியை வந்து ஆட்டங்கான வைக்கணும். அதுக்கு இந்த தியா பாப்பாவை கடத்தலாம் அப்படின்னு வந்து தியாவை வந்து கடத்துறாங்க. நம்ம துளசி வந்து அப்படியே உடஞ்சி போயிடறாங்க. என்னோட பாப்பா எங்கே போனா காணலை அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி அம்மாவுக்கு வந்து கால் பண்ணி அந்த அழுறாங்க. நம்ம வெற்றி கிட்ட வந்து ஃபோனை கொடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு தியாவை வந்து கண்டுபிடிச்சி என் துளசிட்ட ஒப்படைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு மாப்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரி அத்தை, நீங்கள் சொல்லிட்டீங்களா, தியா வந்து எங்கே இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சி வந்து நான் துளசி கிட்ட ஒப்படைப்பேன் அப்படின்னு வந்து சபதம் போட்டுறாங்க. அதோட வந்து தியா பாப்பாவை தேடி வந்து அலையிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தியா பாப்பாவை மீட்டெடுத்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடலான்னு பார்த்தா மீனாட்சி வந்து இந்த தியாவை தேடி நீ இங்கே வந்துட்டியா, உங்களெல்லாம் பழி வாங்க தானடா உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அண்ணியாட்டு நான் நடிச்சிட்டு இருக்கேன் உனக்கு, அதுக்கு பிறகு நீ வந்து இப்படி பண்ணுறியேடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நான் முட்டாளாடா உங்களை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து பின் மண்டையிலே நம்ம வெற்றிக்கு பின் மண்டையிலே ஒரு பெரிய தடிக்கம்பு எடுத்து வச்சு தாக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படியே சுருண்டு நம்ம வெற்றி வந்து விழுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை இனி பழி வாங்க போகிறேன், அதுக்கு இதுதான் முதல் படி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுறாங்கங்க மீனாட்சி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம தியாவை மீனாட்சி வந்து ஸ்கூல்ல இருந்து வெளியே வர நேரம் ரவுடிகளை விட்டு கடத்திறாங்க. நம்ம தியாவை ஒரு சாக்கில் அடைச்சி வச்சு ஒரு பெரிய இருட்டு அறையில் அந்த ஒயரெல்லாம் கிடக்கக்கூடிய அந்த ரூமை வந்து பில்டிங்கை வந்து போய் அங்கே கடத்தி நம்ம தியா பாப்பாவை வச்சுருக்காங்க. தியாவை வந்து கட்டி போட்டு எல்லாம் வச்சு அப்படியே சுருண்டு அவங்க மயக்க நிலையில இருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம துளசி வந்து தியா எங்க அந்த ரவுடியை கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அது உங்க தம்பி தான் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் விட்டோம், உங்களுக்கு நீங்கள் தான் வந்து கூப்பிட சொன்னதாட்டு அப்படின்னு விட்டாங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனே அப்படி நான் யாரையும் விடலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம துளசி வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் தெரியுமில்ல, எனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, நீங்கள் வேற இப்போ யார்கிட்டயோ வந்து தியா போய் சேர்ந்துருப்பா அப்படின்னு வந்து தியா இப்போதான் இங்கே போனா அதனால கண்டிப்பாக இங்கே தான் இருப்பா, போய் தேடுங்க அப்படின்னு வந்து சொன்னோடனே பரபரப்பாக நம்ம துளசியும் தியாவை தேடி தேடி அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறாங்க. மீனாட்சி ஒரு சாக்கு புட்டையில வந்து தியாவை அடைச்சி அப்படியே வந்து உருட்டுக்கட்டையாக கொண்டு போய் ஒரு கட்டிட பாலடைஞ்ச கட்டிடத்தில் பில்டிங்கில் அரைகுறை வேலையாக இருக்க இடத்துல கொண்டு போட்டுறாங்க. போட்டு இனி எப்படி உங்கள் அம்மா கிட்ட நீ வந்து கிடைப்ப, நீ ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தில் ஒரு ஆளாக இனி வாழவே முடியாதடி, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னு வந்து அடைச்சி வைக்கிறாங்க. நான் அந்த பிஞ்சு மனசு துடியா துடிக்குது. அம்மா ஏய் துளசியம்மா வாங்க வாங்கன்னு சொல்லுது. ஒரு கட்டத்துல மயக்க நிலையில நம்ம தியா போயிறாங்க. அதோட வந்து நம்ம துளசி வீட்டில் அழுது புரண்டுக்கிட்டு என் தியா இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்னு வந்து அழுறாங்க. அதோட நம்ம லட்சுமி அம்மாவுக்கு போட்டு ஃபோனை போட்டு, அம்மா என்னோட தியா வந்து இப்போ இல்லை, யாரோ தியாவை கடத்திட்டாங்க, என்னடி சொல்ல, யாரு அப்படின்னு வந்து தெரியலம்மா அப்படின்னு வந்து அழுறாங்க. உடனே வந்து நீ வெற்றி தம்பிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு வந்து சொன்னோடனே வெற்றிக்கிட்ட வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. வெற்றிக்கிட்ட வச்சு நம்ம லட்சுமி அம்மா, என்ன மாப்பிள்ளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அது உங்கள் பொண்ணு மாப்பிள்ளை, நீங்கள் கண்டிப்பாக தியாவை மீட்டு வந்து துளசிக்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, நீங்கள் கண்டிப்பாக மீட்கணும் அப்படின்னு வந்து சொன்னோடனே சரியத்தை நான் இப்போவே வந்து தேடி பார்க்குறேன், தியாவை மீட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா மீனாட்சி யார் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறா பார்க்கலாம், நான் யாருக்கிட்டையும் உன்னை விடதாட்டி இல்லை, உன்னை காணாமல் நொடிக்கு நொடி அந்த வெற்றியும் துளசியும் துடிச்சு போவனா, அவள் என்னையே வந்து இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு வந்து வழி வச்சுட்டால, நல்ல வேஷம் போயிட்டு அந்த ஈஸ்வரமூர்த்திய குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு அந்த துளசி வந்து நிற்கிறா, ஆனால் அதெல்லாத்தையும் முறியடிப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மீனாட்சி வந்து கங்கணம் கட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம வெற்றி எங்கே இருப்பா தியா அப்படின்னு வந்து ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. அந்த பில்டிங்கை ரீச் ஆயிடுறாங்க. கடைசியில் வந்து பில்டிங்கில் போய் பார்த்தோன்னா நம்ம மீனாட்சியும் அங்கே விட்டு வந்துட்டாங்க. ஐயோ தியாவை தேடி நீ இங்கே வந்துட்டா, நீ பெத்த பிள்ளையாடா, நீ உனக்கு தான் வந்து உனக்கும் துளசிக்கும் பிள்ளையே இல்லையே, இது எவனோ பெத்த பிள்ளைக்கு நீ வந்து அப்பனாகி அதுவும் ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தோட ஒரு வாரிசாட்டு வளர வச்சிருக்கல, விட மாட்டேன்டா, அவங்களெல்லாம் பழி வாங்குறதுக்கு தான் நான் இந்த கல்யாணத்தையே பண்ணுனது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மீனாட்சி வந்து ஒரு பழி வாங்கும் குணத்தோட ஆக்ரோஷமா வந்து நிற்கிறாங்க. நம்ம தியா வந்து சுருண்டு ஒரு பெட்டிக்குள்ள மயக்க நிலையில கிடக்கத கவனிச்சுறாங்க. நம்ம வெற்றி, தியா இங்கேயா இருக்கவனை யார் இப்படி செய்தா அப்படின்னு வந்து தூக்கி வச்சு அப்படியே வந்து எடுக்கிறாங்க மயக்க நிலையில இருக்க நம்ம தியாவை. அந்த நேரம் தான் பின் மண்டையில வந்து தாக்குறாங்க. ஒரு உருட்டுக்கட்டை எடுத்து மீனாட்சி வந்து வெற்றியின் பின் தலைமண்டையில வந்து அடிக்கிறாங்க. அதோட வந்து சுருண்டு விழுறாங்க வெற்றி. இப்பதான் எனக்கு சோழி உன் கதையை முடிச்சிடணும், அப்படி இதை நீங்க ரெண்டு பேரும் காணாம என்ன மர்மம் நடக்குது தன்னை சுத்தி அப்படின்னு வந்து தெரியாம குழம்பி தவிக்கணும் அந்த துளசி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெற்றியையும் தியாயையும் அந்த ரூமுக்குள்ள வந்து அடைச்சி வச்சுக்கிட்டு நம்ம மீனாட்சி வந்து களம் இறங்கி ஒன்றும் நடக்காதது மாதிரி வீட்டில் போய் இருக்கிறாங்க. அப்பதான் வந்து நம்ம துளசி வந்து சாப்பிடாம கொள்ளாம இருக்காங்க. இதை பார்க்குறாங்க மீனாட்சி, இனிதானேடி உனக்கு ஆட்டம் இருக்கு, நீ என்னென்னமோ ஆடுனால இப்போ எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற, நீ வந்து இந்த ஈஸ்வரமூர்த்தி வீட்டுக்கு மருமகளா வந்ததுல வந்தால் நீனும் என் குடும்பத்துல இப்போ பழிவாங்க லிஸ்ட்ல நீ வந்துட்ட, உனக்கு ஒவ்வொரு நொடியும் உனக்கு ஆப்பு ஆப்பு தாண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொதித்தெழுறாங்க நம்ம மீனாட்சி. அதே நேரத்துல ஈஸ்வரமூர்த்தி கிட்ட நம்ம சொல்றாங்க துளசி, இந்த பாருங்க மாமா தியாவையும் காணல, தியாவை வந்து கண்டுபிடிச்சி தர போனா வெற்றியையும் காணல அப்படின்னு வந்து சொன்னோன்னே சாக்காரங்க. எங்க போனாங்க தியா வந்து ஸ்கூல்ல இருந்து வரல அப்படின்னு வந்து தகவல் வீடு ஃபுல்லாக பரவுது. அந்த அபிராமி வந்து கொஞ்சம் இறக்க குணம் இருக்க தான் செய்யுது. அவங்க சொல்கிறாங்க, என்னென்னு இருந்தாலும் சின்ன பொண்ணை காணல, அதை வந்து மீட்க போன என் பையனையெல்லாம் காணாமல் போச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உடனே வந்து நம்ம மீனாட்சி வந்து மூட்டி விடுறாங்க. அவங்க தான் வந்து தியாவையும் வெற்றியையும் அடைச்சி வச்சுக்கிட்டு, இந்த பாருங்க அத்தை, இப்போ அவ பொண்ணை தேடி போன வெற்றியையும் காணலை, இப்போ வெற்றிக்கும் ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ அப்படின்னு வந்து பயமா இருக்கு அப்படின்னு வந்து மூட்டி விடுறாங்க. இதை கேட்டதும் அபிராமி கொந்தளிக்கிறாங்க. என் பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாது துளசி, என் பையன் மட்டும் வீட்டுக்கு வரலட்ட ஒன்றை விட மாட்டேன், நீ தான் வந்து தியாவை எங்கே போனானே தெரியல, நீ உனக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஊர் ஃபுல்லாக பகையை இழுத்து வச்சுக்கிட்டு என் பையனை கிடச்சா என் பையன் தேடி போன பையன் இப்போ திரும்பி வரலன்னா உன்னை விட போகிறதில்ல, எப்படியாவது என் பையன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வந்து இந்த சைடு வந்து அபிராமி வந்து கொந்தளிக்கிறாங்க. ஈஸ்வரமூர்த்தி தனக்கு தெரிந்த அரசியல் வட்டாரத்தில் ஃபுல்லாக வந்து நியூஸாக வந்து கொடுக்குறாங்க. வெற்றியையும் தியா பாப்பையும் காணலை அப்படின்னு வந்து டிவி ஃபுல்லாக நியூஸ் எல்லாம் வருது. இதை கேட்ட உடனே எல்லாம் மொத்த குடும்பமும் உஷாராயிட்டாங்க. இனி கண்டிப்பாக நம்ம நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் வந்து நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். நம்மளோட உண்மையான முகம், நம்ம எதுக்காக இந்த குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வந்தோம் அப்படின்னு எல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சுனா இந்த மொத்த குடும்பமும் சேர்ந்து நம்மளுக்கு சங்கு ஊதிடுவாங்க. அதோட இவ்வளோ நாள் என்ன மருமகனி வச்சுட்டு இருந்த இந்த அபிராமி கூட உருமாறி போயிடுவா. அதெல்லாம் நடக்கக்கூடாது. எப்படியாவது வந்து இந்த விஷயம் நம்மளை தவிர யாருக்குமே தெரியக்கூடாது. வெற்றியும் தியாவும் இனி காலம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கணும். அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் உயிரையும் சீக்கிரம் பறிச்சிடுவேன் இந்த குடும்பத்தில். அதுக்கு பிறகு என் புருஷன் மட்டும்தான் இந்த வாரிசு, அரசியல்லையும் அவன் மட்டும்தான் இருக்க போகிறான், வேற யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மீனாட்சி வந்து அப்படியே வந்து கேவலமான ஒரு திட்டத்தை போட்டு யோசித்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம துளசி எப்படிதான் வந்து தியாயையும் வெற்றியையும் மீட்க போகிறோம், இதுக்கு பின்னாடி யாரு சதித்திட்டம் தீர்த்துட்டு இருப்பான்னு தெரியல. மகேஷ் தான் வந்து ஜெயிலில் போயிட்டான், அவன் இல்லை, அப்போ வேற யாரோ இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பி நிற்கிறாங்க நம்ம துளசி.